Hi guys, welcome to Raasi Galata. நாம் இன்றைக்கி ராஷி கலாட்டாவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போகிறோம். அதாவது பழைய விசில் வராத குக்கர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக தூக்கி போட்டுறாதீங்க. இது போல் உடஞ்சி போன பழைய குக்கர் இருந்தால் அது நம்ம வீட்டுக்கு சூப்பராக 10 விதமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம வந்து கடையிலேருந்து ஒரு சில வாட்டி இந்த மாதிரி காயான பொருள்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம். தக்காளி, மாங்காய், ஆப்பிள்லாம் கூட கொஞ்சம் காயாக இருக்குது, அப்புறம் இந்த சாத்துக்குடியெல்லாம் கூட காயாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இது போல் நம்ம வீட்டில் இருக்க வேஸ்ட்டான குக்கருக்குள்ளே வந்து நம்ம வச்சு நம்ம குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு 2 days 3 days விட்டோம்னா சூப்பராக அந்த பழம் வந்து பழுத்துரும். இது போல் நம்ம பழம் காய் எல்லாத்தையும் வந்து இது போல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம சம்டைம்ஸ் ஃப்ரிட்ஜில் பார்த்திங்கன்னா இது போல் கறி, மீன் இந்த மாதிரி நம்ம வைக்கும் போது என்ன ஆகும்னா ரொம்ப ஐஸ் கட்டி ஆகிடும். நம்மளால் என்ன பண்ண முடியாது, டக்குன்னு எடுத்து சமைக்க முடியாது. அது போல் டைமில் வந்து இது போல் குக்கரில் வந்து கீழே தண்ணி ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ணலான்னா, குக்கரில் வந்து ஃபுல்லாக வச்சுட்டு விசில் போடக்கூடாது, சும்மா பெல்ட்டோடு வச்சு அப்படியே வந்து நம்ம கேஸ் ஆன் பண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம அடுப்பில் வச்சு விட்டுட்டோம்னா போதும். அந்த குக்கரோட ஹீட்டு காரணமாக சீக்கிரமாக என்ன ஆகும்னா அந்த கறியில் இருக்க ஐஸ் எல்லாமே மெல்ட் ஆகிடும். உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த ஐஸ் வந்து எப்படி மெல்ட் ஆகிருக்கு, நம்மளால் சீக்கிரமாக ஈஸியாக குக் பண்ண முடியும். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து இப்போ டீ வந்து அடிக்கடி போட வேண்டிய வேலை இருக்குது, இல்லை டீயை வந்து நம்ம நிறைய வாட்டி சூடு பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அந்த டீயோட டேஸ்ட்டே வந்து மாறிடும். நம்ம வந்து டீயை வந்து போட்டுட்டு இது போல் வந்து குக்கருக்குள்ளே வச்சு மூடி வச்சுட்டோம்னா டீ வந்து ரொம்ப நேரத்துக்கு சூடாகவே இருக்கும். வேணும்னா இந்த டிப்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இதுவும் இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, குக்கரில் வந்து கொஞ்சம் ஃபுல்லாக அரையாக இருக்கிற மாதிரி தண்ணி வந்து பிடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்குள்ளே வந்து ஒரு வெயிட்டான பொருள் வந்து நம்ம போட போகிறோம். ஸோ இப்போதைக்கு நான் வந்து இந்த இடிக்கல்லை வந்து போட்டுக்கிறேன். இடிக்கல்லை போட்டுட்டு நல்லா குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுறேன். நான் சொன்ன எல்லா டிப்ஸுக்குமே அந்த குக்கரோட கேஸ்கெட், அதாவது அந்த குக்கர் பெல்ட் வந்து அந்த குக்கரில் இருக்கணும், குக்கர் மூடியில். நெக்ஸ்ட் வந்து இது நல்லா ஹீட் ஆன பிறகு நம்ம வீட்டு பெட்டில் வந்து நம்ம குழந்தைங்க வந்து உச்சா பண்ணிட்டாங்க, அப்படி இல்லைன்னா தண்ணி கிண்ணி கொட்டிடுச்சுன்னா அந்த பெட்டு வந்து ஈரம் பட்டு ஒரு மாதிரி ஊச ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பெட்டு வந்து சீக்கிரமாக வேஸ்ட்டாக போயிடும். அப்போல்லாம் இந்த மாதிரி குக்கரை நல்லா அந்த இடிக்கல் போட்டு ஹீட் பண்ணிவிட்டு நம்ம இது போல் தேய்ச்சி விட்டோம்னா நம்ம வீட்டு பெட்டில் இருந்த ஈரம் வந்து சீக்கிரமாக காஞ்சிரும். நம்ம வீட்டில் வந்து அந்த ஊச ஸ்மெல்லும் வராது, நம்ம பெட்டும் ரொம்ப நாளைக்கு வரும். நம்ம வீட்டில் வந்து பல்காக இஞ்சி பூண்டுலாம் அரைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வந்து நிறையா பூண்டு வந்து உரிக்கிற மாதிரி வரும். நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து பூண்டு வந்து எப்படிலாம் உரிச்சா வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் வந்து போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து குக்கர் சம்மந்தப்பட்ட வீடியோ போகிறதுனால நானும் இந்த டிப்ஸை வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். என்னென்னா, இது போல் பூண்டை வந்து ஒன்று ஒன்றா வந்து நல்லா பல்லு பல்லாக எடுத்துட்டு ஒரு கிளாஸ்க்குள்ளே வந்து பூண்டு எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு நம்ம குக்கரில் வந்து கீழே தண்ணி ஊற்றிட்டு அந்த கிளாஸை வந்து குக்கருக்குள்ளே வச்சுட்டு நம்ம வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த குக்கர் வந்து நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம் அடுப்பில் வச்சு.
முக்கியமான விஷயம் வந்து விசில் போடக்கூடாது. நம்ம விசில் போடாத நல்லா அந்த குக்கரை வந்து ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த பூண்டு வந்து நல்லா சூடாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து அந்த நம்ம தண்ணி வச்சதுனால அதில் கொஞ்சம் ஈரப்பதம் வந்திருக்கிறதுனால நம்மளால் வந்து ஈஸியாக வந்து உரிக்க முடியும். நீங்கள் இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நான் ஒத்த கையில் வந்து ஒரு கையில் ஃபோன் பிடிச்சிட்டு இருக்கேன், ஒரு கையில் வந்து நான் உரிச்சு காட்டுறேன் பாருங்களேன். நம்ம ரெண்டு கையால் உரிச்சோம்னா ஈஸியாக சீக்கிரமாகவே என்ன பண்ணிடலாம், எல்லா பூண்டையும் உரிச்சிக்கலாம். நமக்கு ரொம்ப அதிகமான குவான்டிட்டியில் வந்து பூண்டு வந்து தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக இந்த டிப்ஸை வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து எல்லா பூண்டையும் வந்து உரிச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சேனலில் இருக்க வீடியோ பார்த்தாலும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து இது போல் வந்து பிரித்து பிரித்து நிறைய மசாலா ஐட்டம்ஸ், இந்த சேமியா, மேகி இது போல் நம்ம வச்சுருந்தோம்னா சீக்கிரமாக வண்டு புழு அந்த மாதிரி பூச்சி எல்லாம் வச்சிடும், அந்த பொருளும் வந்து வேஸ்ட் ஆகிடும். அது மாதிரி ஆகக்கூடாதுன்னா இது போல் பிரித்த மசாலா ஐட்டம், சேமியா எல்லாத்தையும் வந்து நம்ம இது போல் குக்கருக்குள்ளே வச்சு வச்சோம்னா கண்டிப்பாக அதுள்ள வந்து வண்டு எறும்பு எதுவுமே வைக்காத அந்த பொருள் எவ்வளோ நாள் ஆனாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த டிப்ஸை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, இதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸு. அதாவது கீழே வந்து தண்ணி வச்சுட்டு நம்ம ஒரு சில வாட்டி பார்த்திங்கன்னா நெய் வாங்கினோம்னா அப்படியே கட்டியாக இருக்கும். அந்த நெய் வந்து உருக்கிறது எப்படா உருக்கிறது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இதுக்கப்புறம் ஃபீல் பண்ண தேவையில்லை. நம்ம இது போல் கீழே வந்து சுடு தண்ணி வச்சுட்டு நீங்கள் அந்த சுடு தண்ணிக்கு நடுவில் வந்து என்ன பண்ணலாம்னா இந்த நெய் பாட்டில் வச்சிங்கன்னா அந்த நெய் வந்து ஈஸியாக வந்து மெல்ட் ஆகிடும். நம்ம வந்து பால்லேருந்து நெய் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த வெண்ணெயிலேருந்து நெய் எடுக்கிறதுக்கும் நம்ம வந்து குக்கரில் வந்து நம்ம அந்த நெய் எடுத்தோம்னா அந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப நேரம் வந்து செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்ம குக்கரில் செய்யும் போது என்ன ஆகும்னா ரொம்ப சீக்கிரமான நேரத்துலேயே நம்ம நெய் எடுக்கிறது வேலை முடிஞ்சிடும். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு அந்த வீடியோவை நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸ் என்னென்னா, நம்ம இது போல் குக்கரில் நம்ம இது வேஸ்ட்டான குக்கர் தான். ஸோ இதில் வந்து இது போல் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு இதில் வந்து கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா, நம்ம துணி துவைக்கிற பவுட்ரு எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம வீட்டு கிச்சனில் வந்து இருக்கும் பார்த்தீங்களா இந்த கறி துணி, அது ரொம்பவே பிசு பிசுன்னு அழுக்காக இருக்கும். அதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த கொதிக்கிற தண்ணியில் வந்து நம்ம போட்டு அந்த தண்ணியை வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டோம்னா அதில் இருக்க அழுக்கு எல்லாமே வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் அலசி அந்த துணியை வந்து காய வச்சுக்கலாம். இதனால நம்ம துணி வந்து அந்த மொட மொடன்னு இருக்கிறது, அழுக்காக இருக்கிறது அந்த மாதிரி பிரச்சனை இல்லாத எப்பவும் நல்லா சாஃப்டாக இருக்கும் துணி. வாங்க இப்போ ராசி கலெக்ஷன்லேருந்து சில அப்டேட்ஸை பார்க்கலாம். இப்போ மோஸ்ட்லி நம்ம கிட்ட வந்து இந்த செலிப்ரிட்டிஸ் யூஸ் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் தான் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம வந்து டைரக்ட் ஃப்ரம் மேனுஃபேக்சர், நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துலேருந்து டைரெக்டாக வாங்குறதுனால ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு வந்து நமக்கு கிடைக்கிது. இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே கண்டிப்பாக 2000 ரூபா, 2500 ரூபா சொல்லுவாங்க. நம்ம கிட்ட வெறும் 1600 ரூபாய்க்கு இந்த ட்ரெஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. குர்த்தி வித் ஷராரா ஃபேண்ட்டு. இந்த துப்பட்டா பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ கிராண்டாக இருக்கு.
நான் இந்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா, எதெல்லாம் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் லிங்க் வந்து கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக வந்து ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டாக் வந்து லிமிட்டடாக தான் நான் வந்து போட்டிருக்கேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் வந்து டைரக்ட் ஃப்ரம் மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துலேருந்து வாங்குறதுனால தான் இவ்வளோ கம்மியான ரேட்க்கு வந்து நான் கொடுக்குறேன். இந்த ஃப்ராக் பார்த்திங்கன்னா ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல். இதை வந்து நீங்கள் கடையில் பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய்க்கு கம்மியாக உங்களால் வந்து வாங்கவே முடியாது. இதை வந்து நம்ம வெறும் 1500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். இதோட லுக்கு பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இதோட ஃபேப்ரிக்கும் அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இந்த சூப்பரான சாரீ தான். இந்த ரெட் கலர் சாரீக்கு வந்து இந்த போல் வெல்வெட்டை ப்ளவுஸு, அதுவும் ஸ்டிச்சுடு ப்ளவுஸ் தான். நீங்கள் இந்த ப்ளவுஸை பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் எம்ப்ராய்டிங். இந்த ப்ளவுஸ் வந்து கிட்டத்தட்ட வெளியே வாங்கினீங்கன்னா சொல்லுவாங்க 1500 ரூபாய்க்கு மேலே தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து சாரீ வித் ப்ளவுஸ் ரெண்டுமே சேர்த்து நம்ம என்ன பண்ணுறோம், 1400 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட எந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் நமக்கு வந்து கொரியர் சார்ஜ் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ண தேவையில்ல, நாங்களே வந்து கொரியர் பண்ணிப்போம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கோம், மறக்காமல் உங்கள் ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ராசி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galatta. மறக்காமல் உங்கள் ஆர்டரை வந்து நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.